Trichy - தஞ்சை தேசிய நெடுஞ்சாலையில் பால்பண்ணை ரவுண்டானாலிருந்து துவாக்குடி டோல் பிளாசா வரைக்கும் 16 கிலோமீட்டர் ரோடு. இந்த ரோட்டில் அனுதினமும் விபத்துகள் நடக்குது. தற்போது அந்த ரோட்டில் குழியெல்லாம் பறித்து வச்சுருக்கிறாங்க. ரோடின் அகலம் குறைந்து கொண்டே போகிறது, ஆனால் வாகன எண்ணிக்கை அதிகரித்து கொண்டே போகிறது. இங்கு சர்வீஸ் சாலை ஏற்படுத்த வேண்டும் என்று பொதுமக்கள் பல ஆண்டுகளாக போராடி வருகிறார்கள். ஒரு முறை 2 அமைச்சர்களின் முன்னிலையில் பொதுமக்களுடன் பேச்சுவார்த்தை கூட நடந்தது, வாக்குறுதிகள் கொடுக்கப்பட்டது. அவ்வாறு இருந்தும் இதுவரை சர்வீஸ் சாலை அமைக்கப்படவில்லை. சர்வீஸ் சாலை அமைக்க ஒரு 300 கோடி ரூபாய் பணம் தேவை, பணம் இல்லைன்னு சொல்கிறாங்க. நிறைய நிலம் கையகப்படுத்தணும், அந்த எல்லைகள் சாலையோர எல்லைகளில் இருக்க நிலத்தை கையகப்படுத்தணுன்றாங்க. அதுவும் இதுவரை செய்த பாடில்லை. மத்திய அரசு இதற்கு பறக்கும் சாலை திட்டம் ஒதுக்கி இருக்கிறது. அதற்கு ஒரு 4000 கோடி கிட்டத்தட்ட கொடுப்பாங்கன்னு சொல்லியிருக்காங்க. அதுவும் செய்யப்படவில்லை. 4000 கோடியில் பறக்கும் சாலை அமையாவிட்டாலும் 300 கோடியில் சர்வீஸ் சாலை அமையாவிட்டாலும் தற்போது உயிர் பலிகளை தடுக்க வேண்டும். நிறைய மக்கள் உயிரை இழக்கிறார்கள், உடல் உறுப்புகளை இழக்கிறார்கள். இது அனுதினமும் அப்பாவி மக்கள், எந்த தவறும் செய்யாத மக்கள் இந்த ரோட்டுக்கு பாதுகாப்பாக சென்றுவிட்டு வீடு திரும்ப முடியவில்லை. இதற்கு ஒரு தீர்வாக தமிழக வெற்றி கழகத்தின் திருவரம்பூர் தொகுதியின் சார்பாக டிராஃபிக் சிக்னல்கள் அமைக்க வேண்டும் என்று இத்தருணத்தில் மாவட்ட ஆட்சியரத்தில் மனு கொடுக்கறதுக்காக வந்திருக்கோம். கிட்டத்தட்ட 16 கிலோமீட்டர் தொலைவுள்ள சாலை. இந்த சாலையில் ஒரு டிராஃபிக் சிக்னல் கூட இல்லை. இவ்வளோ விபத்துகள் நடக்குது அப்படின்னு கண்கூடாக பார்த்துட்டு இருக்கக்கூடிய அரசு ஒரு 2 கிலோமீட்டருக்கு ஒரு முறை ஒரு இடைவெளியில் ஒரு டிராஃபிக் சிக்னல் அமைத்தால் பெரிய அளவில் உயிர் பலியை தடுக்கலாம். ஆகையால் எஸ்ஐடியில் ஆரம்பித்து துவாக்குடி வரை கிட்டத்தட்ட 8 முதல் 10 டிராஃபிக் சிக்னல் அமைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதை உடனடியாக நிறைவேற்ற வேண்டும். டிராஃபிக் சிக்னல்களை அவசர போர்க்கால அடிப்படையில் செய்து தர வேண்டும் என்று மாவட்ட ஆட்சியரிடத்தில் மனு கொடுக்க தற்போது தமிழக வெற்றி கழகத்தின் திருவாரூர் தொகுதி சார்பாக வந்திருக்கிறோம்.